Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன். அதை தான் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு சின்ன ஷார்ட் வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு சின்ன வேண்டுதல் இருந்தது, அதனால் ஒரு 48 நாளைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு நாள். மனசுக்கு ரொம்ப நிறைவாக சந்தோஷமாக இருக்குது. சரிங்களா? நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலுமே அது நடக்கும். 48 நாளைக்கு வந்து வேண்டி நம்ம கடவுள்கிட்ட காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணால் நடக்கும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாளாக நான் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்னுடைய பூஜை ரூம் இப்படி தான் இருக்குது, பாருங்கள். நல்லா இருக்கா, எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சொல்லுங்கள் யார் யார் வீட்டில் எப்படி சாமி கும்பிடுவீங்க அப்படின்ட்டு. ஓகேங்களா? இந்த பூஜை பண்ணுறதுக்கான இன்னொரு காரணமும் இருக்குது. அதை நான் எனக்கு நடந்து முடிஞ்சோடனே உங்களுக்கு சொல்கிறேன். Okay, bye.